வந்து 12 மணி நேரம் என்பது வேலை கொடுக்குறாங்க. 12 மணி நேரம் என்பது 13 மணி நேரமாக வரைக்கும் ஆகும். ஆனால் நிர்வாகம் போட பண்ணுற அந்த 12 மணி நேரம் சார்ட்டில் ஒரு ஓட்டுநர் இருந்தால் போதும், ஒரு நடத்துனர் இருந்தால் போதும். அப்போது மேற்கொண்டு இருக்கக்கூடிய ஓட்டுநர் நடத்துனருக்கு வேலை இல்லாத ஒரு நிலை என்பது இன்றைக்கி ஏற்பட்டிருக்குது. மாநகர போக்குவரத்து கழகத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு பேருந்துகள் இயக்கம் சம்பந்தமாக 8 மணி நேர பேருந்து இயக்கத்தை 12 மணி நேர பேருந்து இயக்கமாக மாற்றம் செய்தார்கள். CITU தொழிற்சங்கத்தின் சார்பில் நாங்கள் ஒரு கடிதம் கொடுத்த அடிப்படையில் அன்றைய தினம் அந்த பேருந்து இயக்கம் 12 மணி நேரம் பேருந்து இயக்க சார்ட்டை மாற்றி 8 மணி நேரம் மாற்றினாங்க. இப்போ இன்றைய தினம் பார்த்திங்கன்னா இந்த வெயிலில் நீங்கள் சொல்லக்கூடிய கடுமையான இந்த வெயில் இந்த நேரத்திலையும் மாநகர போக்குவரத்து கழகத்தில் ஒரு 140க்கும் மேற்பட்ட பேருந்து வழித்தடங்களில் இந்த மாதிரி 12 மணி நேரம் என்பது சார்ட் என்பது போடப்பட்டிருக்குது. இதனால் தொழிலாளர்கள் வந்து கடுமையாக பாதிக்கிறாங்க. இன்றைய தினம் தமிழக அரசாங்கமும் சென்னை வானிலை ஆய்வு மையமும் வெயிலில் வந்து மக்கள் அதிகமாக நீங்கள் வெளியே வரக்கூடாது, நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும், இது போன்ற பல்வேறு விஷயங்கள் சொல்கிற இந்த நேரத்தில் ஆனால் போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து 12 மணி நேரம் என்பது வேலை கொடுக்குறாங்க. 12 மணி நேரம் என்பது 13 மணி நேரமாக வரைக்கும் ஆகும். அப்போது இதனால் நீங்கள் பார்க்கும்போது என்னென்னா ஒரு வண்டிக்கு வந்து 2.625ன்ற தொழிலாளர்கள் வந்து நியமனம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆனால் நிர்வாகம் போட பண்ணுற அந்த 12 மணி நேரம் சார்ட்டில் ஒரு ஓட்டுநர் இருந்தால் போதும், ஒரு நடத்துனர் இருந்தால் போதும். அப்போது மேற்கொண்டு இருக்கக்கூடிய ஓட்டுநர் நடத்துனருக்கு வேலை இல்லாத ஒரு நிலை என்பது இன்றைக்கி ஏற்பட்டிருக்குது. அதனால் நாங்கள் தொழிற்சங்கத்தின் சார்பில் இது ஒரு சட்ட விரோதம். மோட்டார் போக்குவரத்து தொழிலாளர் சட்ட அடிப்படையில் ஒரு தொழிலாளி ஒரு நாளைக்கு வந்து 8 மணி நேரம் என்பது வேலை, வாரத்திற்கு 48 மணி நேரம் வேலை வாங்கணுன்றது தான் சட்டம் சொல்லியிருக்கு. அதிகபட்சமாக இருந்தால் கூட 10 மணி நேரம் ஒரு நாளைக்கு ஸ்ப்ரெட் ஹவர்ஸ் 10 மணி நேரம், அதிகபட்சம் 54 மணி நேரம் வாரத்தில். இப்போ நம்ம மாநகர போக்குவரத்து கழக நிர்வாகத்தில் அதை அறவே அதை நீக்கி சட்டவிரோதமான ஒரு பேருந்து முறையை வந்து இயக்கம் பண்ணுறாங்க. இதனால் வந்து கடுமையாக தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதனால் விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு என்ற அடிப்படையில் நாங்கள் வந்து நிர்வாகத்துக்கு கடிதம் கொடுத்தோம். நிர்வாகம் வந்து 2023 ஒரு முறை கடிதம் கொடுத்தோம், கணக்கில் எடுக்கலை. இப்போது பேருந்துகள் நூற்றுக்கணக்கான பேருந்து அதிகரித்த பிறகு மீண்டும் நாங்கள் கடந்த 6ஆம் தேதி மே 6ஆம் தேதி கடிதம் கொடுத்துக்கிறோம். 2023ஆம் ஆண்டு வந்து ஒரு 50 பேருந்துகள் வழித்தடத்தை ஆரம்பித்த நிர்வாகம் மாநகர போக்குவரத்து இன்றைக்கி 140 பேருந்து இயக்கம் என்பது அதிகரிக்கிறாங்க. அது வந்து வெயில் காலத்துலேயும் தொழிலாளருடைய இயற்கை நியதின்னு ஒன்று இருக்குது. அது இயற்கை நிதிக்கு மாறாக இன்றைய தினம் நிர்வாகம் சிந்திப்பது மாநகர போக்குவரத்து கழகத்தில் உள்ள அதிகாரிகள் வந்து லாபம் என்ற அடிப்படையில் பார்க்குறாங்க. தொழிலாளருடைய வந்து உரிமைகளை, சட்டங்களை மதிப்பதற்கு மீறி லாபம் என்பது பார்த்து வந்து ஒரு ஓட்டுநர் இருந்தால் போதும் பேருந்து இயக்கிடலாம், ஒரு நடத்துனர் இருந்தால் போதும் பேருந்து இயக்கலாம். அப்போது ஒரு திரும்ப போகக்கூடிய ஓட்டுநர் நடத்துனர்கள் வேலை இல்லாமல் திரும்ப போகிற ஓட்டுநர் நடத்துனரை பற்றி எந்தவித அக்கறையும் கவனமும் செலுத்தலை. CITU தொழிற்சங்கம் நாங்கள் தொடர்ந்து இந்த அரசாங்க கவனத்திற்கு நாங்கள் கொண்டு போயிருக்கிறோம். இந்த மாதிரி திரும்ப செல்லக்கூடிய எந்த நிறுவனத்திலையும் அப்படி இல்லை. ஒரு தொழிலாளி வேலைக்கு வந்தார்னா அவருக்கு வேலை உண்டு என்ற உத்தரவாதம் அனைத்து அரசு துறை நிறுவனங்கள் இருக்குது. ஆனால் மாநகர போக்குவரத்து கழகத்தில் அது இல்லை. இப்போ 12 மணி நேரம் வேலையை ஆக்குனதுனால 140 வழித்தடத்தில் கிட்டத்தட்ட ஒரு 280க்கும் மேற்பட்ட ஓட்டுநர் நடத்துனர் பாதிக்கிறாங்க.